எங்களுடைய பெண் எங்களை பார்க்கிறது. சகோதரர்களே, இதை நாங்க சொல்லல, அதனால நாங்க இன்றைக்கு ஏங்கி தவிக்கிறோம். சயீத் இப்னு முஸையிப் ரஹிமஹுல்லா அவர்களுடைய மனைவி சொல்கிறார், நாங்க எங்களுடைய கணவன்மார்களை எப்படி தெரியுமா பார்ப்போம், கணவன்மாருக்கு முன்னாலே எப்படி தெரியுமா நிற்போம். கமா அன்தும் தகூமூன பைன உமராஇக்கும், உங்களுடைய ஜனாதிபதிக்கு முன்னால, தலைவருக்கு முன்பதாக கை கட்டி அமைதியாக எப்படி நீங்கள் நிற்பீர்களோ இவ்வாறு தான் நாங்கள் எங்களுடைய கணவன்மாருக்கு முன்னால நிற்போம். இன்று சகோதரர்களே, அன்பானவர்களே, இந்த இடத்தில் இருக்கக்கூடிய அநேகமானவர்கள் திருமணம் முடித்திருக்கிறோம். இப்படியான காட்சியை பார்க்க முடியுமா? அல்லது சிந்திக்க முடியுமா? அல்லது யோசிக்க முடியுமா? ஏன் தெரியுமா? இந்த பெண்களுடைய வரலாறை நாம் அவர்களுக்கு சொல்லவில்லை. இந்த முன்மாதிரியான பெண்களுடைய வரலாறு ஹிஸ்டரியை நாம் சொன்னதில்லை. அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா சொல்கின்றார்கள், என்னுடைய மனைவியோடு நாற்பது வருஷம் வாழ்ந்திருக்கிறேன். மா காலத் லீ உஃபின், சீ என்ற வார்த்தையை கூட அந்த பெண் எனக்கு உபயோகித்ததில்லை. இதை சொன்னால் நாம் யோசிக்கிறோம், இது நடந்திருக்குமா, புத்திக்கு படாத ஒரு விடயமே என்று யோசிக்கிறோம். இதை அவர்களுடைய ஒரு மாணவன் கேட்கிறார், இது எப்படி நடந்திருக்குமா என்று கேட்கக்கூடிய நேரத்திலே அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கின்றார்கள், இதா கதிபத், என்னுடைய பெயன் கோபமுற்றிருந்தால், என்னுடைய பெண் கோபமுற்றிருந்தால் ஃபலா அதகல்லம், நான் அவளோடு பேச மாட்டேன். ஃபஇதா கதிபுது, நான் கோபப்பட்டிருந்தால் ஃபலா ததகல்லம், என்னுடைய பெண் என்னோடு பேச மாட்டாள். இப்பொழுது சாத்தியம். கண்ணியமான சகோதரர்களே, இந்த புரிந்துணர்வு எங்களுடைய பெண்களுக்கு எப்பொழுது வரும்? இந்த வரலாறுகளை இன்னும் நாம் சொல்லாத நிறைய வரலாற்று குறிப்புகள் இருக்கிறது. இந்த வரலாற்று குறிப்புகள் இவர்களுக்கு சரியாக போகவில்லை. குர்ஆன் ஹதீஸ் முழுமையாக இவர்களுக்கு சென்றடையவில்லை. எனவே கண்ணியமான சகோதரர்களே, அன்பான நண்பர்களே, வாலிபர்